தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ ஆண்டவரது அருள் பிரசன்னம் இறங்கி வருகின்ற இந்த அற்புதமான இரவு அர்ப்பணத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சிறப்பாக தவக்காலத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இயேசுவின் பாடுகளை இந்த நாள் முழுவதும் தியானித்திருக்கின்றோம். பல்வேறு விதமான தவ முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றோம். அனைத்திற்கும் நன்றி கூறுவோம். அனைத்திலும் இதோ இறைமகன் இயேசு பாடுபட்ட அந்த மகிமையின் நேரத்தை உணர்ந்த தருணங்கள், இன்னும் நம்மை நாமே பல்வேறு விதமான தேவைகளோடு கலக்கங்களோடு இருந்த நம்மை ஆசிர்வதித்த தருணங்கள், இன்னுமா இந்த இறைமகன் இயேசுவின் பாடுகளை நாம் தியானிக்க இறைவன் நம்மோடு இருந்து வழி நடத்திய தருணங்கள், இவை அத்தனைக்குமாய் நன்றி கூறுவோம். இறைமகன் இயேசுவின் பாடுகளை நான் தியானித்து பல்வேறு தவ முயற்சிகளில் ஈடுபட்டு நாம் மனமாற்றமும் உளமாற்றமும் பெற இறைவன் நமக்கு இன்றைய நாளிலே வழிகாட்டியாய் இருந்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். ஆண்டவரின் திருச்சன்னிதானத்தில் நாம் வந்திருக்கின்றோம். இறைவனது பிரசன்னம் தொடர்ந்து நம்மை வழி நடத்தட்டும். அவரது பாதுகாப்பு நமக்கு உடனிருப்பை தரட்டும். அவரது வழி நடத்துதல் நம்மை தேற்றட்டும். இந்த இரவு கணப்பொழுது நேரம் முழுவதும் இதோ இயேசுவின் பாடுகளை தியானித்து நம்மை நாம் மனமாற்றத்திற்கு இட்டு செல்ல பல்வேறு விதமான உறுத்தல்களை நாம் மேற்கொண்டு நாம் சபதம் எடுத்திருந்திருப்போம். இந்த தவத்திரு நாட்களில் நாம் எடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தவ முயற்சிகளுக்கேற்ற பலனை இறைவன் நிச்சயம் தருவார், தொடர்ந்து நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு, இறை திருவசனம் பத்து. ஆண்டவரை நாடும் நமக்கு நன்மை ஏதும் குறையாது. நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் என்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் என்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா?
யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் நானாக நானாக வந்திருக்கிறேன், நான் நானாகவே வந்திருக்கிறேன். உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? எமக்காய் கல்வாரி பலியில, கல்வாரி மலையில பலியான எங்கள் அன்பு தகப்பனே, எத்தனையோ நன்மைகளை எங்கள் வாழ்வில் செய்து எங்கள் அனைவரையும் அன்பு செய்த தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, வல்லவரே, கல்வாரி நாயகனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரையிலும் எம்மை காத்தீரே, உமக்கு நன்றி. தூதரை அனுப்பினீரே, உமக்கு நன்றி. அக்கினி சுவாலையில் அவியாமல் காத்திட்டீரே, உமக்கு நன்றி. இடைவிடாமல் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. எங்கள் வாழ்வில் எல்லாமுமாய் இருந்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம்மை அழைத்தவரே, எம்மை கைவிடாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கலங்காமல் எங்கள் கால்கள் முன் சென்றிட கரம் பற்றி வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்ருவின் கோட்டைகளை எல்லாம் தகர்த்து உதவி செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தயங்காமல் முன் சென்று தாங்கி வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அக்கினி நடுவிலே எம்மை எரிந்தாலும் ஆண்டவரே, தூதனாக நின்று நீர் எம்மை காப்பீர், காத்து வந்திருக்கின்றீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆழியின் நடுவினிலும் சீரிடும் புயலிலும் நீர்மேல் நாங்கள் நடந்து வந்த போதும் நீர் எம்மை காத்தீர். இப்படியாக பல்வேறு தேவைகள், துன்பங்கள், துயரங்கள் எம்மை வாட்டி வதைத்த போது நான் இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கின்ற உண்மையான தெய்வம் நீர் என்பதனை நாங்கள் உணர்ந்தோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். கண்ணீர் கவலைகளில், கஷ்ட நஷ்டங்களில் யாருமே இல்லை என்ற வேளையில் தகப்பனே கிருபையாய் வந்து எம்மை நீர் அரவணைத்தீர். நன்றி ஆண்டவரே. ஆற்றினீரே, தேற்றினீரே, அரவணைத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி. எத்தனை நன்றி கூறினாலும் உமக்கு ஈடாகாது தகப்பனே. அத்தனை நன்மைகளை எல்லாம் செய்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ உடைந்த எங்களது உள்ளத்தை எல்லாம் உயிரூட்டம் பெறச் செய்தீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. இறைவா, இன்னும் சிறப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில் நாங்கள் முழுமையான மனமாற்றம் பெற எங்களது உள்ள பல்வேறு விதமான உறுத்தல்களில் ஈடுபட்டோம். உள்ளத்தில் முழுமையான மனமாற்றம் பெற எங்கள் உள்ளத்தை எல்லாம் பாறை போன்று இருந்த எங்கள் உள்ளத்தை பனி போல மாற்ற நீர் எங்களுக்கு உமது வார்த்தையால் வலுவூட்டுகின்ற நற்கருணையினால் பல்வேறு பக்தி முயற்சியினால் இந்த பாறையான எங்கள் உள்ளத்தையெல்லாம் நீர் சம்பட்டி போன்று சம்பட்டியை வைத்து அடித்து பனி போல மாற்றியிருக்கிறீர். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உடைந்த பாத்திரமாய் இருந்த தகப்பனை, ஒன்றுக்கும் இயலாத மகனாக மகளாக இருந்த எங்கள் ஒவ்வொருவரையும் தூக்கி நிலை நிறுத்தினீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேகஸ்தம்பமாய் இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி என்று கூறி இந்த இரவை பல்வேறு தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசிர்வதிப்பீர், வழி நடத்துவீர், சிறப்பாக பயணங்களை ஆசிர்வதிப்பீர் என்று நம்பி உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாளிலே பிறந்த, இந்த நொடி பொழுதிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அனைவருக்கும் இந்த இரவு ஆசிரியையும் அருளையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் நல்லதொரு பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.